அனைவராலும் அறியப்பட்ட மிக பிரபலமான இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ராயல் என்ஃபீல்டு நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஒரு நல்ல சம்பளம், அது மட்டும் இல்லாமல் நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலை இந்த வீடியோவில் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்காக யாரிடமும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்திற்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா என்ன படித்து முடித்தவர்களை எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பார்த்தீங்கன்னா போனஸாக வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அதர் அலவன்ஸ் எல்லாமே இந்த நிறுவனத்தில் வழங்கப்படும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்து இருக்குது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. ரூம் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் அதற்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு இவங்க உதவியாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மூன்று ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும்தான் ரன் ஆகும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.